ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா குரு அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் முக்கியமான பயிற்சி, முக்கியமான நிவர்த்தி பயிற்சி. சனி பகவான் கொடுப்பார், யார் தடுப்பார்? சனி பகவான் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைந்த பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா கொடுக்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய பெயர்ச்சி பாருங்க, சனி பகவான் வந்து நவம்பர் மாசம் பதினாலாம் தேதி சதய நட்சத்திரம் கும்பராசியில நாலாங்காம் நான்காம் பாகத்துல வக்ர நிவர்த்தியாகி நிவர்த்தி ஆகிறார். இந்த மூன்று மாத காலங்கள், அதாவது அவர் வக்ர நோக்கி வக்ரத்தை பயணத்தை நோக்கி சென்றார். வக்ரனா ஒண்ணும் இல்லைங்க, ஸ்லோவா போறதா வக்ரம், பின்னோக்கி நகர்ந்து போறதா வக்ரம்பாங்க. இப்ப நம்ம வேகமா போறதுக்கும் ஸ்லோவா போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். இந்த வக்ரமான பயிற்சி பன்னெண்டு ராசிக்கு நான் பொதுவா சொல்றேன். சனி பகவான் யாருக்கு யோகமா இருந்துச்சோ யோகமான பலனை கொடுத்தார். யாருக்கு பலவீனமான இருந்துச்சோ சனி பகவான் ஜாதக அடிப்படையில நிறைய பேர் ஒரு பலவீனத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. குடும்ப ரீதியா வாழ்க்கை ரீதியா எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேர் கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க. இந்த மூன்று நான்கு பாகத்துல கேட்டீங்கன்னா ஆமாங்க இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இப்ப அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறது மிகப்பெரிய ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தை கொடுக்கும். அதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்லாம், சனி பகவான் சதய நட்சத்திரம் கும்பரா சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் தான் போறாரு. இந்த ரெண்டு நட்சத்திரத்தை வச்சு நான் உங்களுக்கு பலன் கொடுக்குறேன். அது இல்லாம நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலா ராசி எதுலேயுமே நீதி நேர்மையாக உள்ள ராசி எதுனா துலா ராசி தான்.
அது மட்டும் இல்லாம கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் துளாராசி அன்பர்கள், நல்ல உழைப்பாளிகள். துளாராசியை பொறுத்தவரை இவங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது. லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. ஒரு லட்சியம் நினைக்கிறாங்கன்னா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை தான் துளாராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. நல்ல ஒரு நாகரீகமா இருக்கக்கூடிய குணம் துளாராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதோடைய உருவம் பாருங்க, நீதிக்கோள், அதாவது தராசு கொடுத்துருப்பாங்க. இதுலயே நீதி நேர்மையாக இருப்பாங்க. விடாம ஒரு விஷயத்துல முடிவு பண்ணி அந்த விஷயத்தை அடையாம விட மாட்டாங்க துளாராசி என்பர்கள். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்க ராசியில அவர் உச்சமாகிறார். அதாவது துளாராசில சனி பகவான் உச்சம். யார் வந்தாலும் பாருங்க, இந்த சனி தசை கண்டிப்பா ஒரு சில பேருக்கு சனி தசையை மீட் பண்ணுவாங்க. யாரு? துளாராசிக்காரங்க. டக்குன்னு ஜாதகத்தை பார்ப்பாங்க, சனி பகவான் யோகத்தை கொடுப்பாரா, யோகா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் நண்பர், சனி பகவான் நண்பர். இதே லக்னத்துக்கு ஒரு சில பேருக்கு மாறுபட்டுரும். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலன் தான் பார்க்கணும். ஏன்னா ஏன் லக்னத்தை நம்ம மையமா எடுத்து எடுக்க சொல்றோம்னா, நம்ம பிறந்த நேரம் தான் லக்ன புள்ளி எடுப்பாங்க. நீங்க இந்த நேரத்துல பிறந்துருக்கீங்க, நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துல இருந்து சனி பகவான் இத்தனாம் இடத்துல இருக்கிறார், அவர் நல்லவரா இருக்கார் இல்ல கெட்டவரா இருக்காருன்னு ஜாதகத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். இப்ப எல்லாருமே துளாராசியா இருப்பீங்க, எல்லாருமே ஒரே நேரத்துல பிறந்திருக்க முடியாதுல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த அடிப்படையில சனி பகவான் எப்படிப்பட்டவர்னு ஜாதகத்துல பாத்துக்குங்க, பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா இருக்கிறதுலே முக்கியமான கிரகம் எதுனா சனி பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஏதாச்சும் இயங்கணும்னா இயக்கத்துக்கு அதிபதியே சனி பகவானை சொல்றாங்க. ஒரு ஒரு விஷயத்தை இயக்கணும்னா சனி பகவான் வேணும். பொதுமக்களுடைய சேவை நல்லா இருக்குன்னா சனி பகவான் வேணுங்க, கண்டிப்பா இது வேணும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை வேணும்னா சனி பகவான் கண்டிப்பா ஜாதகத்துல நல்லா இருக்கணும். நம்ம உடம்பு பகுதியில என்னங்க சனி பகவான் உருவத்தை கொடுத்துருக்காங்கன்னா கால் பகுதி கொடுத்துருக்காங்க. கால் இல்லாம எதுவும் பண்ண முடியுமா? இந்த ரன்னிங் ரேஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க, அதெல்லாம் பாருங்க சனி பகவானுடைய தொடர்பு வரும். இரும்புக்கு காரகர், தொழிலுக்கு காரகர் சனி பகவான். அது மட்டும் இல்லாம இந்த அழுக்கு உள்ள இடம் எல்லாமே பாருங்க சனி பகவானுடைய தொடர்பு இருக்கும். ஒருத்தர் அழுக்கு சட்டை போட்டு வேலை பார்க்கறாருன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க சனி பகவான் பலமா இருப்பார். இந்த துப்புரவு துப்புரவு பணியாளர்லாம் பாருங்க சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கும். ஏன்னா சனி பகவான் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுங்க, எதுவுமே இயங்காது. ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை சொல்றாங்க.
அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். இவர் மாதிரி கொடுக்க முடியாது, இவர் மாதிரி கெடுக்க முடியாது. இவர் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது தெரியுங்களா? கொடுத்தாருன்னா அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இவரை மிஞ்சிறதுக்கு எந்த கிரகமுமே கிடையாது. நவ கிரகத்திலேயே ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க. வேற எந்த கிரகமும் பயணிக்காதுங்க. எதுக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. சனீஸ்வரங்க இவருக்கு மட்டும்தான் பட்டம். அப்ப முக்கியமான கிரகம் சனி பகவான். சரி, இப்ப உங்களுக்கு அவர் எத்தனாம் வீட்டு அதிபதினா உங்களுக்கு பாருங்க, நான்காம் வீட்டு அதிபதியா வர்றார். நான்கும் ஐந்துக்கும் உள்ளவர் சனி பகவான். இவனாலும் வக்ரமா இருந்தார் இந்த மூன்றரை மாத காலம் பாருங்க. வக்ரம்னா ஸ்லோவா போறதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு கிரகம் மெதுவா போறதுக்கும் நம்ம ஓடுறதுக்கும் நடந்து போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? ஓடுனா டக்குன்னு போய் அந்த இடத்த லட்சியத்தை அடைஞ்சிருவோம். மெதுவா போனோம்னா அப்படியே ஸ்லோவா போவோம், சீக்கிரம் போக முடியாது. அதான் அந்த வக்ர காலங்கிறது, பின்னோக்கி நகர்ந்து போறது, இதுதான் வக்ர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்ர காலம் ஒரு சில துளராசியை நல்ல யோகத்தையும் நான் கொடுத்துருக்கேன். நான் ஓப்பனா சொல்லிடுறேன். துளராசியை பொறுத்தவரை நல்ல உங்க நீங்க ராசி துளராசியா இருந்து நல்ல லக்னமா இருந்து உங்க லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா வந்துட்டாருன்னா வீடு கட்டியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க. நிறைய பேர் கேளுங்க, கண்டிப்பா துளராசியை கேட்டு பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இடமாற்றம், வெளிநாடு, வெளியூர், இதெல்லாம் போனீங்கெல்லாம் கேட்டீங்கன்னா ஆமாம்பாங்க. ஏதோ என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்துச்சு, நிம்மதியான ஒரு சுகமான வாழ்க்கையை பார்த்தேன்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, பூர்வீகம் எல்லாமே கிடைச்சிருக்கும். வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம் கிடைச்சிருக்கும். திடீர் ராஜயோகம் கிடைச்சிருக்கும். சனி பகவான் நல்லா இருந்திருந்தால், நான் ஓப்பனா சொல்றேன், சனி பகவான் நல்லா இருந்திருந்தால் இந்த யோகம்னா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. உழைப்பே போடாத வருமானம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். இதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும் ஜாதகத்துல. லக்னத்துக்கு சனி பகவான் நல்லா இருந்து இப்ப இந்த கோச்சாரத்தை சனி பகவான் நாலாம் இடத்துல வக்கரமாகும் போது டபுள் மடங்கா யோகத்தை கொடுத்துட்டு போயிரும். இதே சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவார் தெரியுங்களா? என்ன பண்ணுவாரு? நிறைய பேருக்கு உடம்பு சுக பிரச்சனை, நல்லா பாத்துக்குங்க. அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, அப்படின்னா வீடு இடத்துல பிரச்சனை, இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை. கண்டிப்பா இந்த மூன்றரை மாத காலம் கேட்டு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. வீடு கட்டி அதை கட்ட முடியல, பாதையில ஏறி அப்படியே நிக்குது, தாமதமாகுது, என்னன்னு தெரியல. நல்லா வீடு கட்டிக்கிட்டு இருந்தே அந்த வீடு ஸ்டாப் ஆயிருச்சு. ஒரு இடத்த மாத்திராப்புல வந்துருச்சு. ஒரு நிரந்தரமான ஒரு சுகம் இல்லை. வண்டி வாகனத்துல நிறைய நிறைய செலவுகள், சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இதையும் இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், குடும்பத்துல வருமானமே நிக்கல, வேலை நிரந்தரமா பார்க்க முடியல, படிப்பு கல்வி சரியா அமையல, ஒரு அலைச்சலாவே இருக்கு, ஒரு மனக்குழப்பமாவே இருக்குது. கடை வந்துருச்சு, பகை வந்துருச்சு, எதிரி வந்துருச்சு, டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துருச்சு, இது மாதிரி நிறைய விஷயத்த அடுக்கிக்கிட்டே போகலாம். யாருக்கு? துலா ராசிக்காரர்கள். இது எல்லாமே ஒரு வழக்கை பார்த்தீங்கன்னா, பாத்தீங்களா பார்க்கலன்னு கேட்டா வழக்கை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் நடந்துச்சு துலா ராசிக்காரங்க. இனிமே நடக்குமா? என்னை பத்தி இனிமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இனிமேதாங்க நீங்க ராஜ பாதை நோக்கி போறீங்க, ராஜ பாதை. ஏன்னா அவர் ஐந்தாம் பாவர் தான் வக்ர நிவர்த்தி ஆகி அவர் ராகுடைய கால்களை போறார். எதிரியை வெல்லக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்களுக்கு வரும். இனிமே உங்க சிந்தனை எல்லாம் பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. நல்லா சிந்திப்பீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லா யோகமும் வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனையா இருக்கட்டும், இந்த சனி பகவானுடைய பார்வை வழக்கு பிரச்சனையை சரி பண்ணும். ஏழாம் இடம் தான் வழக்கு, பதினோராம் இடம் தான் நம்மளுடைய நடக்கக்கூடிய ஆசை. அப்ப கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது எல்லாமே இந்த சனி பகவான் நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு உங்க பக்கம் சாதகமா கொடுக்குறார். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குறது மாத்துறது எல்லாமே இந்த சனி நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். ஜாதக தசாபத்தி நல்லா இருந்துட்டாள் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா, மனசுக்கு பிடிச்ச பெண்ணா காதல் திருமணம் பண்ணலாமா, நம்ம ஆசை நிறைவேறும்னா இப்ப நிறைவேற்றுவார். இந்த மூன்றரை மாத காலமா ஒரு பிரச்சனையாவே இருந்திருக்கும், இனிமே இருக்காது. காதல் திருமணம், இரண்டாவது திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா நிறைவேற்க அமையும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்குங்க துளாராசிக்கு, செம்மையா இருக்கும். வருமானம் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானத்தை பயங்கரமா பெருக்கி கொடுப்பாருங்க. வருமானம் சூப்பரா இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் பத்தாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அதனாலதான் பொருளாதார நகை நகை பணம் இது சார்ந்த விஷயம் திடீர் ராஜயோகம் வரும். நிறைய பேருக்கு வெளிநாடு போகலன்னா வெளிநாடு போகக்கூடிய நேரம் வரப்போகுதுங்க. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வியில சூப்பராக கிடைக்க போது, அங்கேயே வேலை கிடைக்க போகுதுங்க. நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில நல்லா அனுகூலமா வரப்போகுது. நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நல்லா இருக்கும். இப்ப ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றேன், நான் ஒரே வருஷமா ஒரே கம்பெனில இருக்கேன், அந்த ப்ரொமோஷன் இப்ப தேடி வரும். அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் தேடி வரும். வெளிநாடு வெளியூர் யோகம் உங்க பக்கம் தேடி அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுதுங்க. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் அனுகூலமா வரும். நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில தடைப்படாது, தடைப்படாம கல்வி அனுகூலத்தை நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்கிறார். நிறைய பேருக்கு சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வருது. தொழில ரொம்ப நஷ்டமா இருந்துச்சு பாருங்க, இனிமே நஷ்டப்படாது உங்களுக்கு. தொழில் ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பார்த்து தொழிலை இப்ப ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். துளாராசிக்காரங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன்.
சூப்பரான ஒரு யோகம் வரும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுமா கண்டிப்பா மாறக்கூடிய நேரம் வரும். எதிரி பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா சுகமா இருப்பீங்க. அம்மாவுடைய உடம்பா இருக்கட்டும், இல்ல உங்க உங்களுடைய உடம்பா சுகமா இருக்கட்டும், நல்ல ஒரு சுகமான நிம்மதியை இனிமே பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் கேட்குறீங்க. நான் கடன் கேட்டிருக்கேன், இங்க போய் கடன் கேட்டிருக்கேன், அங்க போய் கடன் கேட்டிருக்கேன்னா இப்ப கடன் கண்டிப்பா கிடைக்கும். வேலைக்கோ உத்தியோகத்துக்கோ எதுவோ சம்பந்தமா சரி கடன் உதவி ஒன்றே கிடைக்கக்கூடிய யோகம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்க போகக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க, திடீர் ராஜ யோகம், லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறாங்களே துளாராசி, கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து யோகத்தை முயற்சி பண்ணு, கண்டிப்பா அனுகூலம் வரும். பெண்களுக்கு எல்லா விஷயமும் யோகமா வருங்க. ஏன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், மருத்துவ field, share marketing, I T I field, commission agency, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. எல்லாமே சூப்பரா வரக்கூடிய நேரம் வருது. இந்த டைம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ்ல என்ன பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இனிமே இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. வீடு, இடம், பூமி, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா வரும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரது வாய்ப்பு இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையும். சித்திரை பிறந்தவங்க போலீஸ் துறை, அதாவது காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பொதுமக்கள் சேவையில ஈடுபடக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. ஒரு போகக்கூடிய பாதை இனிமே நல்ல ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. இவங்களுடைய குணம் வந்து எதுலையுமே சிம்பிளா யோசிக்க மாட்டாங்க. எல்லாமே பிரம்மாண்டமா சாதிக்கணுங்கிற என்ன மைண்ட்ல ஓடும். இனிமே பாருங்க உங்க சிந்தனையாற்றல் எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, I T I field, கணக்கு அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, மருத்துவ சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை நல்லா சந்தோஷமா கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குது. ஒரு படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அரசாங்க வேலை நிறைய கிடைக்கு. அரசியல்வாதி மூலம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா இனிமேல் அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க இதுலையுமே பொறுமையான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். ஆனா நிறைய போட்டி, போராட்டம், பிரச்சனை, அவமானம், தடை எல்லாமே தாண்டி வந்திருப்பீங்க. வாழ்க்கையில என்னென்ன கஷ்டப்படணுமோ எல்லா கஷ்டத்தையும் பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான அனுகூலத்தை கொடுக்குறார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா வருது. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு.
தந்தையோட உடல்ல ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், இனிமே பிரச்சனை இருக்காது. பூர்வீக சொத்து பூர்வீகம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா அமையும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா அமைக்கிறது அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.